கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலே தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற அதிநவீன துப்பாக்கிகள், ஆயிரக்கணக்கான தோட்டாக்கள் மற்றும் பெருமளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பாக 2 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக விக்டோரியா போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருட இரகசிய கண்காணிப்பை தொடர்ந்து சந்தேகத்திற்குரிய ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரினுடைய லாங்போர்ட் பகுதியில் இருக்கின்ற, அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்ற ஒரு இல்லத்திலே போலீசார் சோதனை ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சோதனையின் போது 4.5 கிலோகிராம் கொகைன், 20 அதிநவீன துப்பாக்கிகள், 20,000க்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் மற்றும் குண்டு துளைக்காத கவசம் மற்றும் 27,000 கனேடிய டாலர்கள் ரொக்கப்பணம் ஆகியவை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. சோதனையின் போது ஒருவர் உடனடியாக அந்த இடத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக நீண்ட விசாரணை நடத்தப்பட்ட நிலையிலே இந்த மாதம் பெடரல் கிரவுன் வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டவர் உட்பட 4 பேர் மீது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய ஒப்புதல் அளித்திருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபர் மீது தடை செய்யப்பட்ட ஆயுதத்தை தோட்டாக்களுடன் வைத்திருந்தமை, துப்பாக்கிகளை கவனக்குறைவாக சேமித்து வைத்திருந்தமை என்று சொல்லி 2 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக அங்கீகரிக்கப்படாத தடை செய்யப்பட்ட சாதனத்தை வைத்திருந்தமை மற்றும் வர்த்தக நோக்கத்திற்காக கொகைன் வைத்திருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மற்றைய 3 பேர் மீதும் கொகைன் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் விக்டோரியா பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.